மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா எல்லோரும் பெரிய துணி வேணும் பெரிய துணி வேணும்னு கேட்டுருக்கிறீங்க. கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு கொஞ்சம் பெரிய துணியாக கிடச்சிருக்குது. அது எவ்வளோ கொஞ்சம் பெரிய துணின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதா பாருங்க, பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. பார்த்துட்டிங்களா? இது வேறு சுற்றி போச்சு. பார்த்துட்டிங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய துணியாக கிடச்சிருக்குது. இந்த ஒரு துணி மட்டும் எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்துக்கங்க, ஒரு துணி ஒரு துணி மட்டும் நானூற்றி நாற்பது கிராம் வருது. இந்த மாதிரி கிடைச்சா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சீக்கிரம் நூல் வரும், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ எப்பாச்சும் அதிசயமாக கிடைக்குது. அதனால் வந்து உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து போடுறேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு துணியே ஒரு கிலோ வந்துடும். நன்றி, வணக்கம்.